7 லட்சத்தை பங்கு பிரிச்சா ஆளுக்கு 3.5 லட்சம் தானே வரும். இது ரொம்ப அநியாயம். நான் தான் உனக்கு இந்த விஷயத்தையே சொன்னேன். அம்மா கிட்ட கையெழுத்து வாங்குனது, அந்த வேலையை பிளான் பண்ணது, கச்சிதமா முடிச்சது, பாட்டிக்கு பணம் கொடுத்து எல்லாரையும் நம்ப வச்சது, இதெல்லாம் நான் தானே பண்ணேன். உன்னை விட எனக்கு தானே உழைப்பு அதிகம். உனக்கு இது போதும்டா. என்னது இது, எல்லா மளிகை பொருளும் ரொம்ப கம்மியா இருக்கே. இதை வச்சு 2 பேருக்கு தானே என்னால சமைக்க முடியும். அஞ்சலி, சிவகாமி, நீங்க 2 பேரும் சாப்பிடுங்க. எனக்கு பக்கத்துல ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். அம்மா இருங்க, நீயும் எங்க கூட சேர்ந்து சாப்பிடுங்க. இல்லம்மா, நான் ஏற்கனவே சாப்பிட்டேன், நீங்க 2 பேரும் சாப்பிடுங்க. இந்த பால் காய்க்கிற விஷயத்த அவசரப்பட்டு என் அம்மா தங்கச்சி கிட்டலாம் சொல்லிடாத. என்னங்க இதெல்லாம் தப்பு இல்லையா? அத்தை நமக்கு ஆசீர்வாதம் பண்ணும்ல. எனக்கு இது சரியா படலங்க. என்னம்மா இது, நீங்க இப்படி மேல மேல பாக்கி வச்சா நான் எப்படிமா தொழில் பண்றது? இந்த ஒரு முறை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அடுத்த முறை நான் எல்லாத்தையுமே செட்டில் பண்ணிடுறேன். என்ன லட்சுமி, உன் கஷ்டத்தை என்கிட்ட சொல்லக்கூடாதா? நான் பங்கு போட்டுக்க மாட்டேனா? நீ வசதியா வாழ்ந்தவ, உனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது. என்ன பெரிய வசதி, இன்னைக்கு நீ எனக்கு போடுற சாப்பாடு தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நம்ம 2 பேரும் சேர்ந்து உழைக்கலாம் லட்சுமி. நீ துளசி கிட்ட பேசல, தப்பி தவறி கூட அவகிட்ட உழையிடக்கூடாது இதை பத்தி, சரியா? அப்புறம் அவ பெரிய கலவரமே பண்ணிடுவா. இந்த வீட்டுல அம்மாவுக்கு, முருகனுக்கு யாருக்குமே இதை பத்தி தெரியக்கூடாது. நீ கொடுத்த ஐடியால அந்த இன்சூரன்ஸ் பணத்தை வச்சுதான் இந்த வீட்டு வேலையை முடிச்சிருக்கேன். இதெல்லாம் தெரிஞ்சா அவங்களுக்கு சந்தேகம் வந்துடாதா? நீங்க எங்க வீட்டோட மாப்பிள்ளை. இந்த ஃபங்க்ஷன்ல உங்க காலடி எங்க வீட்டுல பட்டுச்சுன்னா எங்க வீடே நிறைஞ்சு போயிடும். நீங்க சீக்கிரமா வெளியே வரணும் மாப்பிள்ள. அஞ்சலியை பாத்தீங்களா? அவ நல்லா இருக்காளா? நேரத்துக்கு சாப்பிடுறாளா?